Taste Daily. Taste the Daily.
AIADMK பொதுச் செயலாளர் edappadi k palanisamy யின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி பயணம் ஐந்தாவது நாளாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் எழுச்சியுடன் நடைபெற்று வருகிறது. திருவதிகை MGR சிலை அருகே குவிந்துள்ள பல்லாயிரக்கணக்கான மக்கள், கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் கழக பொதுச் செயலாளருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை நமது தலைமைச் செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். ஜெயக்குமார், வணக்கம். தொடர்பான முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் அருண். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்துடைய அஞ்சாவது நாளாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவதிகை MGR சிலை அருகே பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் மத்தியிலே அதிமுக பொதுச் செயலாளருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. மேலதாளங்கள் பட்டாசு முழங்க தமிழகத்தினுடைய பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளாக இருக்கக்கூடிய தெருக்கூத்து, அதே போன்று தாரை தப்பட்டை, பல்வேறு இசை கருவிகளோடு உற்சாக வரவேற்பினை இங்கு குழுமி இருக்கக்கூடிய தொண்டர்கள் அளித்து வருகிறார்கள். வழிநெடுகிலும் ஒவ்வொரு இடங்களிலும் பெண்கள் ஏராளமான ஒரு பூரண கும்ப மரியாதையோடு தங்கள் கைகளிலே மலர் இதழ்களை வைத்துக் கொண்டு புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்களை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக அரியணை ஏறும் ஆண்டு என்ற உற்சாக அந்த குரலோடு அவர்கள் வரவேற்கக்கூடிய அந்த எழுச்சி இங்கே பார்க்க முடிந்தது. நாம் நிற்கக்கூடிய இந்த MGR சிலை பகுதி ஏராளமான வியாபாரிகள் உள்ள பகுதி. வியாபார வியாபாரிகளும் பொதுமக்களும் அதே போன்று பெண்களும் இங்கே குவிந்து இந்த உற்சாக வரவேற்பினை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் பெண்கள் ஏற்றம் பெற்றிருக்கிறார்கள். பெண்களுக்காக தாலிக்கு தங்கம் கொடுத்த மாபெரும் இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதே போன்று தொட்டில் குழந்தை திட்டமாக இருக்கட்டும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சராக பொதுச் செயலாக இருந்த புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஏழைகளுக்காக பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செய்து கொடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழைகள் ஏற்றம் பெற, பெண்கள் வளர்ச்சி அடைய இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மானிய விலையில் ஸ்கூட்டர் வழங்கியது புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள். அதனைத் தொடர்ந்து அரியணை ஏறிய ஆட்சியில் இருந்த புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் அதை தொடர்ந்து வழி நடத்தினார். ஏழை பெண்கள், மாணவிகள் கல்வியிலே இந்த முன்னேற்றம் அடைவதற்காக மடிக்கணினி வழங்கப்பட்டது. மடிக்கணினியை தொடர்ந்து பல்வேறு பொருட்கள் மாணவர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டது, காலணி வழங்கப்பட்டது, மிதிவண்டி வழங்கப்பட்டது. அதே போன்று ஏழை எளிய தாய்மார்கள் ஏற்றம் பெறுவதற்காக அவர்களுக்கான ஆடுகள், கறவை மாடுகள், விலையில்லா விலையில்லா கறவை மாடுகள், மின்விசிறி, மிக்சி, கிரைண்டர் என அனைத்து பொருட்களும் ஏழை மக்களுக்காக வழங்கப்பட்டது.
அவர்கள் கொடுத்த ஆடுகள் இரண்டாக இருக்கலாம், அது ஓராண்டில் இருபதாக மாறியது. அவர்கள் கொடுத்த கோழிகள் இரண்டாக இருக்கலாம், ஆனால் அது இரண்டாயிரமாக மாறியது. இப்படி ஏழை தாய்மார்களுடைய வளர்ச்சிக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் வழங்கிய திட்டம் என்பது ஏராளம். அதனால்தான் இந்த மாபெரும் எழுச்சியை ஒவ்வொரு இடங்களிலும் செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் கூட்டமாக, செல்லும் இடங்களெல்லாம் அலைகடல் என மக்களுடைய வரவேற்பாக, செல்லும் இடங்களெல்லாம் பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்கக்கூடியதும் பூரண கும்ப மரியாதை அளிக்கக்கூடியதும் பல்வேறு மக்கள் மலர்களோடு மலர்களை தூவி வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அடுத்ததாக அதாவது சிவபார்வதி திருமண மண்டபம் அருகிலே ஒரு உற்சாக வரவேற்பை அளிக்க இருக்கிறார்கள். அதனை ஏற்றுக்கொண்டு பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகே மக்களோடு மக்களாக சாலையில் நடந்து அவர்களோடு கலந்துரையாடி பேசி சாலையில் ரோட் ஷோ நிகழ்த்தவிருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் பண்ருட்டி நான்கு மணி சந்திப்பிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் சிறப்புரையாற்றி இன்றைய நிகழ்வை முடிப்பதற்கு முன்பாக புவனேஸ்வரி திரையரங்கம் முன்பாக அளிக்கப்படக்கூடிய அந்த வரவேற்பையும் ஏற்றுக்கொள்கிறார். இன்றைக்கு கடலூர் மாவட்டத்திலே குறிப்பாக கடலூர் வடக்கு மாவட்ட சார்பிலே முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் தலைமையிலே உற்சாகமான ஒரு ஏற்பாடு, மக்கள் கூட்டம் மத்தியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எழுச்சி உரையை ஆற்றியிருக்கிறார்கள். தொடர்ந்து இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே அவர்கள் வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. எம் திருவதிகை MGR சிலை அருகே அளிக்கப்பட்ட அந்த வரவேற்பை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து குறிப்பாக கழகத்தினுடைய மகளிர் அணி செயலாளர், மகளிர் அணி துணை செயலாளராக கூடிய சத்யா பன்னீர்செல்வம், அதே போன்று முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய எம் டி சம்பத் உள்ளிட்ட ஏராளமான உற்சாக வரவேற்பினை அளிக்கக்கூடிய அந்த நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கழக ஏராளமான பெண்கள் திரண்டிருக்கிறார்கள். பெண்கள் இந்த அதிமுக ஆட்சியிலே அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் ஏராளம் என்பதை இந்த எழுச்சியோடு திரண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கான அந்த கூட்டத்தை பார்க்கிற போது தெரிகிறது. தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது. தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சொல்ல முடியாத துயரங்களுக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். ஒருபுறம் கொள்ளை, ஒருபுறம் கொலை, மற்றொரு புறம் கற்பழிப்பு, மற்றொரு புறம் அதாவது போதைப் பொருளாக இருக்கக்கூடிய பல்வேறு போதைப் பொருள், ganja, ganja chocolate, ganja cake, brown sugar, methamphetamine, L S D stamp என்று சொல்ல முடியாத போதை வஸ்துக்களுடைய நடமாட்டம், இதனால் சீரழியும் சமூகம் என ஏராளமான வேதனையோடு இன்று தமிழகம் இருப்பதை இந்த பெண்கள் எழுச்சியோடு வரவேற்கக்கூடிய அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் முதலமைச்சராக அரியணை ஏறினால்தான் இந்த பல்வேறு நெருக்கடிகளுக்கு சிக்கியுள்ள இந்த தமிழகம் மீட்டெடுக்கப்படும், அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடந்தே தீரும் என்ற எழுச்சி இருக்கிறது. அதே போன்ற இளைஞர்கள் வேலைவாய்ப்பு தருவதாக கூறிய ஆட்சியை பிடித்துவிட்டு இன்றைக்கு ஒரு வேலைவாய்ப்பை கூட உருவாக்காமல் திமுக அரசு இருப்பதால் பல்வேறு படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பின்றி தவிக்கக்கூடிய அந்த அவலத்தையும் அவர்களெல்லாம் இன்றைக்கு எழுச்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரியணை ஏற வேண்டும் என்று அவர்கள் இந்த பகுதியில் நின்று உற்சாகமாக வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்க்க முடிகிறது. ஏழை எளியோர் ஏற்றம் பெறுவதற்காக, மக்கள் வளர்ச்சி அடைவதற்காக, இளைஞர்கள் படிப்பதற்காக, இளைஞர்கள் உயர்வதற்காக, பெண்கள் முன்னேற்றம் அடைவதற்காக, விவசாயிகள் தொடர்ந்து தங்களுடைய இடுபொருட்கள் உரங்கள் வாங்குவதற்கு, இடுபொருட்களுக்கு தேவையான விதைகளை வாங்குவதற்கு, விளைவித்த உற்பத்தி பொருட்களை தேவையான அளவிற்கு விற்பதற்கு, விளைவித்த பொருட்களை பாதுகாப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய இந்த ஏற்பாடினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் பண்ருட்டி நகர கழக செயலாளராக இருக்கக்கூடிய மோகன், அதே போன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மகளிரணியுடைய துணை செயலாளராக இருக்கக்கூடிய சத்யா பன்னீர்செல்வம் ஏராளமான இந்த பகுதியில் நின்று உற்சாகமான ஒரு வரவேற்பினை அளித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அடுத்ததாக மக்களோடு மக்களாக நடந்து சென்று அவர்களுடைய குறைகளை கேட்கவிருக்கிறார், அடுத்ததாக பேசவிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜெயக்குமார், உங்களுடைய முழுமையான விவரங்களுக்கு நன்றி.